அருள்மிகு பரிமள ரங்கநாதர் திருக்கோவில், இந்தலூர்.
தேரிலிருந்து திருந்தூர் வரையா.
சுவாமி கருட வாகனத்தில் தாயாரோட.
புதுசா செதுக்கிருக்காங்க, புதுசா வச்சிருக்காங்க.
இது என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம் வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன்
தேர்வாடி
ஓணம் வந்து அதுக்காக தானே இது கொண்டாடினது, இதுக்காக தான் கொண்டாடினது. அது லட்சுமி.
பத்மாவதி தாயார். கிருஷ்ணன்,
இந்த தம்பி
நவநீத கிருஷ்ணன்,
ராமர் சீதா, சீதாராமர்,
ராமர் ஆஞ்சநேயர்.
சீதாராமர்.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஆஞ்சநேயருக்கு அனுகிரகம் பண்றார். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஆஞ்சநேயருக்கு அனுகிரகம் பண்றார். சீதாராமர் இவர்.
சீதாராம்.
இது வந்து மகாலட்சுமி. இது
இது சுயம்பரம், சீதா சுயம்பரம். ஜனகபுரியில சீதா சுயம்பரம்.
மழை பெருசாயிடுச்சு.
ராமருடைய கால்பட்டும் கால்பட்டு கல்லும் பெண்ணானது.
கல்லா
வீர ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், சஞ்சீவி ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்
கண்டேன் சீதையேன்னு கண கொடுக்குறாரு பாருங்க சூடாமணிய.
சூடாமணி.
ஆ சூடாமணி கொடுத்தது கண்டு
கண்டேன் சீதையேன்னு சொல்லி அவர் கணையாளி கொடுக்குறாரு.
சீதை பார்க்கும்போது கொடுத்த இது.
ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர். பிரம்மா, நாபிக்கமலத்திலிருந்து பிரம்மா.
பிரம்மா.
பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி,
ஆ வேணுகோபால்.
வேணுகோபால சுவாமி. நிரஞ்சனாய வித்மகே நிரபாசாய தீமகே தன்னோ ஸ்ரீனிவாச பிரஜோதயாத்.
இது அரங்கநாதர், இவர் பெருமாள், திருப்பதி வெங்கடாச்சலபதி.
உடஞ்சிருச்சு. நம்ம மட்டும் இந்தாங்க ஒரு நிமிஷம்.
வரதராஜ பெருமாள், வரதராஜ பெருமாள்.
ஆ கட்டிங்க தான் வச்சுக்கோ அந்த அப்படி.
ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த சுடர்கொடி. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை.
ம்
திருவிண்ணகரப்பன். தாயாரை சேவிங்கோ, எவ்வளோ அழகான வடிவம்னு பாருங்க. சிற்பத்துக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. நாசியெல்லாம் எவ்வளோ அழகாக நன்னா வந்திருக்குன்னு பாருங்க. அம்பாள் அப்படியே அபயவரத ஹஸ்தத்தோட தாயார்.
நின்ற திருக்கோலத்தில் சரஸ்வதி. பிரம்மா. நின்ற திருக்கோலத்தில் சரஸ்வதி எப்போ உட்கார்ந்துருப்பாங்க. இங்கே நின்ற திருக்கோலத்தில் இருக்காங்க பாருங்க.
நல்லா முகம் பாரு.
பெருமாள்,
பிரம்மா தானே.
பிரம்மா.
பிரம்மாவா?
அங்க பாத்தீங்கல்ல, அதனுடைய தொடர்ச்சி மகாபலி தலையில கால் வைக்கிறார் பாருங்க.
ம் இந்தா
ம்,
ராஜா இது இந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இங்க பாருங்க, கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னு.
கை மேலே போட்டிருக்காங்கல்ல.
ம்.
ஸ்ரீதேவி பூதேவியா?
பாமா ருக்மணி,
பாமா இருக்கும்.
பாமா ருக்மணி கிருஷ்ணன் தோள் மேல எப்படி கை போட்டு இருக்காரு பாருங்க.
அப்படித்தான் இருக்கணும்.
அன்பின் அடையாளம்.
ஓ சாரி.
சுவாங்கம்.
கையை தம்பி.
கை திறக்காது.
இதுல பெரிய யாருக்கு கேட்கலாம்.
எல்லா பக்கமும் இந்த இடத்துல இதாகிட்டு இருக்குது.
ஆமா, ஆதி மூலமே என்றழைத்த யானைக்கு அருள் செய்த பெருமான் கஜேந்திர மோட்சம். முதலை பாருங்க,
இந்த கால் காலுக்கு
முதல முதல கால கவுது யானை தான் வச்சு ஆதி மூலமேன்னு கூப்பிடுது. அவர் வந்து அனுகிரகம் பண்றார். கஜேந்திர மோட்சம்,
இவ்வளோ அழகா சின்ன இதுக்குள்ள செதுக்கியிருக்காங்க.
அதாவது முதல்ல வந்து யானையை காலில் பிடிச்சி இருக்கும்.
கஜேந்திர மோட்சம். ஆண்டாள் நாச்சியார்
அதை வந்து பண்ண முடியாமல் பெருமாள் சொல்லுவார், அதை வந்து காப்பாற்றணும்.
திருவாடிப்பூரத்துள் ஜெகத்துள் உதித்தால் வாழியவே. ஒவ்வொரு ஒரு பெருமாள் இருக்காரு. இங்க பாருங்க, கருட சேவை, கருட சேவை.
வந்து அந்த நவகிரகம், அந்த ஜோ ஜோடியாக் சைன் சொல்லுவோம் இல்லையா?
இல்ல, ரொம்ப அழகா இருக்கும் அது.
ஆ.
பார்க்க.
ராமானுஜர் முகம் வித்தியாசமா தெரியுது. ராமானுஜரா?
ஆமாங்க. ஆ ஆ
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. கரெக்டா சொன்னா இல்லையா? அதான் மேட்ரு.
ஆ
நீ அவதாரம், மச்ச அவதாரம்.
ஆ
பெருமாள் மச்சவதாரம்,
கொல கொலன்னு இருக்கு.
மச்சவதாரம்,
மேலே பாரு, மேலே பாரு, நவக்கிரகம்.
கூர்ம அவதாரம்,
அவதாரம் இருக்குமா?
கூர்ம அவதாரம்,
வராக அவதாரம்.
வராகமூர்த்தி, நரசிம்மமூர்த்தி, கர்ஜித்த சிங்கம், நவ நரசிம்மரா கோலத்தில் இருக்காரே
நரசிம்மர்.
நரசிம்மர், வாமனர்,
வாமனர், வாமனர்,
இங்கே தான் நரசிம்மர்.
வாமனர், வாமனர்.
பன்னெண்டு ராசி.
இப்படி அமைச்சிருக்காங்க பாரு மேலே.
ராமர்.
முத சிற்பம் அமைச்சவங்க அந்த மாதிரி சிற்ப கலைகள்லாம்
நாரதர்,
ம் நவக்கிரகத்தை மேலே
இல்லை.
பெரிய திருவடி,
பன்னெண்டு ராசி.
என்னென்னு
பன்னெண்டு நவகிரகம், பன்னெண்டு ராசி. ஆ, நம்மளோட ராசி இது வருது இல்லையா? கன்னிம ராசி, மேஷ ராசி, துலாம் ராசி,
ராமர், ராமர்,
எல்லா ராசி, மிதுன ராசி.
இங்கே புல்லாங்குழல் ஊதுற மாதிரி
கோபாலசுவாமி, திருக்கச்சி நம்பி,
ம் பூக்கூடை வச்சிருக்காரு. இந்த பூக்கூடை வச்சு அவர் தான்
பெருமாள்,
மூக்கு கூட கத்தியா எப்படி தீட்டி இருக்காங்க. அப்ப இருக்க கலை
பலராமம், பலராமர்,
ஆ, இது பலராமர்.
பலராமர் ஏற்கலப்பை வச்சிருக்காரு பாருங்க, பலராமர்,
ஏற்கலப்ப வச்சிருந்தா அவர் பலராமர்.
பலராமர்,
பலராமர் அவருடைய அவதாரம் தானே.
கிருஷ்ணன், விஜயன், அது ஜெயன்,
விஜயன், ஜெயன், விநாயகர் மாதிரியே
தும்பிக்கையாழ்வார்,
தும்பிக்கை ஆழ்வார்.
விநாயகருக்கு நாமம் போட்டிருக்கு.
ம்
அது இல்லாம
தும்பிக்கையாழ்வார்,
இது பெருமாள் கோயில் இல்லையா, அதெல்லாம் நாமம் போட்டிருக்கு.
பாருங்க பக்கத்துல.
இது ஆழ்வார் பேர் வரும்.
தும்பிக்கையாழ்வார்.
கல்கி அவதாரம்,
குதிரையில இருப்பாரு இதுல.
காளிங்க நர்த்தனன், காளிங்க நாகத்து மேலே நடனம் ஆடுறாரு பாருங்க.
ஆமா, நடனம் ஆடுறது.
காளிங்க நர்த்தனன்
இந்த இது என்னது யோகா.
ஆச்சாரியார்.
காலுங்க இது இந்த கடல் என்ன கடல்?
ம் புத்தர்ல வர்றது.
யமுனை ஆற்றில் காளிங்கன் மேலே நடனம் ஆடுறாரு.
எம் ஆ
பெருமாள் ஆஞ்சநேய சேவை, கருட சேவை மாதிரி இது ஆஞ்சநேய சேவை.
ஆஞ்சநேயர். இது வந்து இது இல்லை, இந்த இது வந்து இது என்ன அவதாரம்னா இது.
இப்ப ராஜா குதிரையும் உங்களுக்கு பத்து எடுத்து நமக்கு இருந்தது உடனே
பாருங்க, நவகிரகங்களும் பனிரெண்டு ராசியும்.
மேல பாத்தீங்களா?
கொடிமர தரிசனம், ஜுதஸ்தம்பம், கருடகம்பம், கொடிமரம், பலிபீடம் தரிசனம் பண்ணுங்க. பரிமேலழகர் திருக்கோவில், திரு இந்தலூர், மயிலாடுதுறை பரிமள ரங்கநாதர் திருக்கோவில்ல சாமி தரிசனம். பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் உள்ளாண்டது காப்பு நாடும். ராமர் சன்னதி. வாங்க. பரிமள ரங்கநாதர் திருக்கோவில்.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ. இன்னைக்கு மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற திரு இந்தலூரில் அருள்கின்ற பரிமள ரங்கநாதர் திருக்கோவிலில் உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக எடுத்திருக்கேன் பாருங்கள். சுவாமியையும் கோவிலுக்குள்ளேயும் எடுக்கக்கூடாது, நான் வெளிப்பிரகாரத்தில் மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்சவா எல்லாரும் இந்த பக்கம் மயிலாடுதுறை பக்கம் கும்பகோணம் வர்றவா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. அருமையாக இருக்குது கோவில், நல்லா பராமரிச்சிருக்கா. சுவாமியை பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கும். சுவாமி எல்லா வரங்களும் தருவார். விஜய் பவ. உங்கள் எல்லோருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பரிமள ரங்கநாதர் திருக்கோவில் நந்தவனம், சொர்க்கவாசல், பரமபதவாசல். ஆழ்வார் சன்னதி.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம்
இந்த கேரளாவில் அந்த மாதிரி. ம்.
ம்
சாமி கூலிங்காக இருக்கும்.
தாயார் எப்பவும் குழு குழுன்னு இருக்கணும்னு வச்சுருக்காங்க பாருங்க.
சாமிக்கே ஏசி ஓட்டுருவாங்க.
பிரகாரங்கள் தான் அழகா அழகா.
ஆமா, அது வந்து ஈஸ்வரன் கோயிலை விட பெருமாள் கோயிலில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆமாம்,
ஈஸ்வரன் கோயிலில் எப்போ பாரு அந்த தேங்காய் தண்ணி வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
மகாலட்சுமி இருக்கா இல்லையா?
ஆ, அங்கேதான்
இன்னொன்று வந்து அவங்களுடைய அவங்களே அந்த ஒரு உணர்வோட இது பண்றாங்க.
சூடி கொடுத்த சுடர்கொடியே போற்றி, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையே வாழியவே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியவே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியவே, உறங்க அரங்கருக்கே கண்ணி உகந்தளித்தால் வாழியவே, பகவானும் திருமல்லி வளநாடு வாழியவே, வண்புதுவை நகர் கோதை மலர்ப்பதங்களே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இதுதான் பரமபதம், பரமபத வாசல்.
பரமபதம் அங்கேயும் ஒன்று இருந்துச்சு வெளியே.
அதான் இந்த உள்பக்கம்.
வெளியே பார்த்தா வந்து.
கோபாஜி.
போங்க, உள்ள போங்க. அம்மா ஐயா இங்கே வர சொல்லு. போங்கம்மா, உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அங்கே பண்ணிக்கலாம்.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, பார்த்துட்டே வாங்க, பார்த்துட்டே வாங்க, பார்த்துட்டே வாங்க, பார்த்துட்டே வாங்க, பார்த்துட்டே போயிட்டே இருப்போம்.
லைன் வந்து கேளு. ஆ பார்த்துட்டே போங்க சார், பார்த்துட்டே போங்க, பார்த்துட்டே வாங்க சார், பார்த்துட்டே வாங்க. எங்கள் தாயார் சேர்ந்த குடும்பம் வாழ போகுது. எங்கள் அம்பாள் சேர்ந்த குடும்பம். ஆ பார்த்துட்டே வாங்க சார், பார்த்துட்டே வாங்க. ஆமாம் பார்த்துட்டே வாங்க, பார்த்துட்டே வாங்க.
ஆ பெருமாள் சேவை. தாயார்
சுற்றி வாங்க, எல்லாம் காசை வச்சு சுற்றி வாங்கம்மா. மேலே வை, பசுமாட்டு மேலே வை. இதோ, இந்த காசு.
பணத்தை கொடுத்துட்றேன், எப்படி கொடுத்துட்றீங்க? பணத்தை கொடுத்துருங்க, அப்புறம் போயிடுவார்.
ஆமாம், காசை வச்சு சுற்றி வாங்க, சுற்றி வாங்க.
இதை போட்டால் சேர்த்துக்கலாம்.
இந்த
இதில் போட்டு
தீபாரத்துக்கு மஞ்சள் காப்படுத்துங்க. வந்தீங்கன்னா சிறப்பு. அப்படியே மஞ்சள் காப்படுத்துங்க. அவர் சிவச்சாமி மஞ்சள் காப்பு அப்படியே இங்கே ஓட்டம் வந்த பிறகு தானே. நான் அப்போ தான் எடுக்கிறதுக்கே நிற்கிறதுக்கே இடம் இருக்கும். வந்தாதான் போட்டோம். ஆயிரம் கூட தான் அடுத்தது.
ஆமாம், சாயந்தரம்
சரி மாமி வரல
மாமன் எனக்கு இங்கே தான் வந்தாங்க இங்கே.
வரட்டும் வரட்டும்.
ஆ வரட்டும் வரட்டும்.
போங்க. மயிலாடுதுறை திரு இந்தலூர் பரிமளரங்கன் திருக்கோவில்.
திரு திருஇந்தலூர், மயிலாடுதுறை திருஇந்தலூர்.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ.